அண்மைச் செய்தி. Chennai Velacherry KFC உணவகத்திற்கு உணவு பாதுகாப்புத்துறை நோட்டீஸ் வழங்கியிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம், மேலும் விவரங்கள் என்னென்ன?
கடந்த சனிக்கிழமை இரவு வேளச்சேரி KFC உணவு நிறுவனத்துல வாடிக்கையாளர்கள் வாங்கிய சிக்கன் கெட்டுப்போனதாக ஒரு புகார் என்பது எழுந்திருந்தது. குறிப்பாக கெட்டுப்போன சிக்கன் என்பது துர்நாற்றம் வீசுவதாகவும் குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுவதாகவும் கூறி வாடிக்கையாளர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாங்க. மேலும் கெட்டுப்போன சிக்கன் சமைத்து வழங்கப்பட்டதாக உணவு பாதுகாப்புத்துறைக்கும் ஒரு புகாரை அந்த சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர்கள் தெரிவித்திருந்தாங்க. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாடிக்கையாளர் தரப்புல தொடர்ந்து அன்றைய தினம் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பான காட்சிகள் என்பது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்திருந்தது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இந்த உணவகத்திற்கு நேற்று மாலை போல் சென்று பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட இந்த ஆய்வுல சமைக்கப்பட்ட சமைக்கப்படாத என அசைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு மாதிரிகளை எடுத்து கிண்டியில் இருக்கக்கூடிய ஆய்வகத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். மேலும் உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி உணவகத்தை மேம்படுத்துவதற்காக நோட்டீஸ் என்பது வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் உணவகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு மருத்துவ சான்று இல்லாததால் ஆரோக்கியமாக உள்ளனரா என்ற மருத்துவ சான்று பெற வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும் துறை சார்ந்த அதிகாரிகள் தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பா உணவகத்தில் சமைக்கக்கூடிய அந்த கோழி இறைச்சி வகைகளை எடுத்து சென்று தொடர்ந்து இந்த ஆய்வகத்திற்கு எடுத்து சென்று அதற்கான பரிசோதனையில உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆய்வக மாதிரியில அந்த கோழி இறைச்சி என்பது கெட்டுப்போனதாக தெரிவிக்கக்கூடிய பட்சத்தில் அடுத்த கட்டமாக இந்த சம்பந்தப்பட்ட அந்த கடை மீது துறை ரீதியிலான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.